Good morning friends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிட்ற poori kizhangu masala தான் பார்க்க போகிறோம். 2 உருளைக்கிழங்கு, 2 வெங்காயம், 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு நம்ம அதில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த இதெல்லாம் வந்துட்டு வெஜிடபிள்லாம் அதில் போட்டு ஒரு 3 விசில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் சால்ட்டும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ஸ்டெப்பில் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு 200 ml water விட்டுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூரி மசால் வேலையே முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு 3 விசில் விட்டுட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ வந்துட்டு தாளிக்கணும். அவ்வளோதான், poori kizhangu வேலையே காலையில் உங்களுக்கு முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டான்னு பார்த்துட்டு திறந்துக்கோங்க. ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு நீங்கள் கொஞ்சமாக நசுக்கி விட்டுக்கோங்க, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் போட்டுடுங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது அழகாக கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை போட்டுட்டு நம்ம ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக உங்களுக்கு poori kizhangu masala 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். சூப்பராக நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட செய்யலாம், குழந்தைங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பலாம். ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு பாருங்கள் பார்க்கும்போதே. இப்போ பூரி வந்துட்டு நான் இதில் மாவு பசைதெல்லாம் காட்டலை, சும்மா சுடுறது மட்டும் காட்டியிருக்கேன். பூரி போட்ட உடனே நீங்கள் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபுல்கா மாதிரி வரும். அது மாவு மட்டும் கொஞ்சம் கட்டிமாக பிசைஞ்சுக்கோங்க சப்பாத்திக்கு பிசைகிறத விட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிட்றத விட நீங்கள் வீட்லேயே சூப்பராக இந்த மாதிரி குட்டி குட்டி பூரி போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளோட பூரியும் கிழங்கு மசாலாவும். உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் சேனலில் போடுறேன்.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for.